உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லுவாங்க. அப்ப திருப்பதி குன்று தானே? திருப்பதியில இருக்கிறது ஏழுமலையானா இல்ல முருகனா?
அருணகிரிநாதர் ஒரு விஷயம் சொல்றாரு. என்னன்னா, பிரசித்தமாக திருவேங்கடத்திலும் நிற்பவனே அப்படின்னு சொல்லி சொல்றார். இதன் மூலமா திருவேங்கடம்னு சொல்லக்கூடிய திருப்பதியில முருகன் கோவில் இருந்திருக்கக்கூடிய ஆதாரம் இருக்கிறது. இப்ப நம்ம வந்து உள்ள போயிட்டு நான் முருகா முருகான்னு சொன்னா அங்க பெருமாள் அருள் கொடுக்க மாட்டான்னு நினைக்கிறோம். அப்படியெல்லாம் கிடையாது. பெருமாளுக்கு குழந்தை கிடையாது. ரொம்ப செல்ல குழந்தை யாருன்னா முருகன் மட்டும்தான். அதனாலதான் இந்த மரண வேதனை தீரணும்னா அருணகிரிநாதர் சொல்றார், ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே கந்தவேலுங்கிறார்.
திருச்செந்தூர்ல கடவுள் வந்து நம்ம கண் முன்னாடி பேசுறாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா,
இப்ப சமீபத்துல திருச்செந்தூர்ல ஏதாவது அதிசயம் நடந்ததா சார்?
பேசாத பிறவி ஊமை பேசினார். பேசாத பிறவி ஊமை பத்திரிகை செய்தியா கூடி இது வந்தது. கேன்சர் நோயை முருகப்பெருமான் குணப்படுத்தி இருக்கிறார். வறுமையின் பிடியில இனிமேல் பழைக்கிறதுக்கே வழி இல்லைன்னு நினைச்ச ஒரு குடும்பம் இன்னைக்கு அவ்வளவு செல்வ செழிப்பா இருக்கிறாங்க. முருகப்பெருமானுக்கு ஏன் விசிறீங்க, வேர்க்குமான்னு கேட்டோம்னா ஆமா வேர்க்கும்னு கண்ணு முன்னாடி வேர்த்துது. திருச்செந்தூர் முருகனுக்கு வேர்க்க அவன் பயந்து போய்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க பகுதியில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்க. அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நிறைய முருக பக்தர்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய விஷயங்கள் முருகர் பத்தி பேசிட்டு இருக்கோம். நிறைய முருகருடைய ரகசியங்கள் பத்தி உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறவர் தான் பேராசிரியர் விஜய் குமார் சார் அவர்கள் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
எல்லாருக்குமே இந்த சந்தேகம் இருக்கு. இப்ப யூடியூப்ல பரவலா எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறது kundru இறக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லுவாங்க. அப்ப திருப்பதி குன்று தானே? திருப்பதியில இருக்கிறது ஏழுமலையானா இல்ல முருகனான்ற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு.
ஆமா,
இந்த சந்தேகத்துக்கு நீங்க விளக்கம் கொடுத்துருங்க சார்.
நிச்சயமா. இது ஒரு இன்னைக்கு நேரத்துல பல நெடுங்காலமா அந்த சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு. இதுக்கு ஆதாரமா ஒரு என்னைக்குமே முருகனை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு யூடியூப் இதெல்லாம் பாருங்க. நான் இல்லையும் வேண்டான்னு சொல்லல, அவங்க அவங்களுடைய விருப்பம். ஆனா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அருளாளர்களுடைய வார்த்தையை தேடி படிக்கணும், அதுதான் முக்கியம். அப்ப நம்மளுக்கு இதை தெரிஞ்சுக்கணும்னா அருணகிரிநாதர் பாடியிருக்கிறாரா? முக்கியமான முருகன் கோவிலா இருந்தால் நிச்சயமாக அருணகிரிநாதர் பாடியிருப்பார். பாடல் கிடைக்கலைன்னா, இப்போ உதாரணத்துக்கு நிறைய முருகனுடைய கோயில் எல்லாம் அருணகிரிநாதருடைய பாடல் கிடைக்கல. காரணம் என்னன்னா அவர் 16,000 பாட்டு எழுதியிருக்கிறார். ஒரு சிலர் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அப்ப திருப்பதிக்கு எழுதியிருக்காரான்னு கேட்டாருன்னா எழுதியிருக்கிறார். திருவேங்கடம்னு சொல்லியே பாட்டு எழுதியிருக்கிறார், திருப்புகழ் இருக்கு.
அது ஏன் திருவேங்கடத்துல முருகன் எப்படி வந்தார் அப்படிங்கிறதுக்கு அருணகிரிநாதர் ஒரு விஷயம் சொல்றாரு. என்னன்னா, பார்வதி தேவிட்டு இருந்து ஒளிஞ்சு விளையாடுறதுக்காக நேரா வந்து திருவேங்கடத்துல இருக்கக்கூடிய ஒரு குகையில ஒளிந்து கொண்டார் அப்படிங்கிறது அருணகிரிநாதர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாவது என்னன்னா, மலைகளிலேயே சிறந்த மலையா இருக்கக்கூடிய ஒரு 4-5 கோயில திருப்புகள்ல சொல்றாரு. என்னன்னா, திருத்தணியை சொல்றார், அதுக்கப்புறம் திருவாரூரை சொல்றார், அதுக்கப்புறம் வந்து இன்னொரு சிக்கலை எல்லாம் சொல்லிவிட்டு இதே மாதிரி பிரசித்தமாக திருவேங்கடத்திலும் நிற்பவனே அப்படின்னு சொல்லி சொல்றார். இதன் மூலமா திருவேங்கடம்னு சொல்லக்கூடிய திருப்பதியில முருகன் கோவில் இருந்திருக்கக்கூடிய ஆதாரம் இருக்கிறது. ஆனா இதை வச்சுக்கிட்டு இப்ப இருக்கக்கூடிய பெருமாள் முருகன்னு சொல்றதுக்கு நம்மளுக்கு எந்த விதமான அதிகாரப்பூர்வ இதுவும் கிடையாது. நிறைய ஆராய்ச்சி பண்ணலாம், நிறைய பண்ணலாம். ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் வாரியார் சுவாமிகள் இதுக்கு ஒரு தீர்ப்பு சொன்னார். அதைத்தான் நானும் சொல்ல போறேன். உருவம் என்னவா இருந்தா என்ன, பேரு என்னவா இருந்தா என்ன, யாரு இருந்தா என்ன, நீ போனா உனக்கு உள்ளுக்குள்ள என்ன தெரியுதோ அதான் உன்னுடைய கடவுள்னு சொன்னார். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. இப்ப நம்ம வந்து உள்ள போயிட்டு நான் முருகா முருகான்னு சொன்னா அங்க பெருமாள் அருள் கொடுக்க மாட்டான்னு நினைக்கிறோம். அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்ச, அவருக்கு பெருமாளுக்கு குழந்தை கிடையாது. முருகன் தான் ரொம்ப ரொம்ப, ரெண்டு பேரு, விநாயகர் இருக்கிறாரு, முருகன் இருக்காரு. ஆனா ரொம்ப செல்ல குழந்தை யாருன்னா முருகன் மட்டும்தான். அதனாலதான் அருணகிரிநாதர் ஒவ்வொரு தடவையும் பெருமாளை சொல்லிட்டு அவருடைய மருகோனேன்னு சொல்லி முருகனை சொல்லுவார். அப்ப இதுல நான் வந்து என்னன்னா தேவையில்லாத சர்ச்சையை கிளப்பிடக்கூடாது. என்னன்னா யூடியூப்ல எதை போட்டா வியூஸ் வருங்கிறது தெளிவா இருக்கிறாங்க. அப்ப அதை ஏதாவது போடுவோம், தேடி படிக்கணும். படிச்சுட்டு நம்மளால முடிவு பண்ண முடியல அப்படின்னா அந்த முடிவை சொல்லக்கூடாது. இப்ப நிறைய பேர் என்னன்னா எடுத்து எடுத்து ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது சயின்ஸ்ல செட் ஆகும், இல்ல வேற ஏதாவது துறையில இதெல்லாம் ஆராய்ச்சி முடிவெல்லாம் பண்ணலாம். ஆனா ஆன்மீகத்துல ஆராய்ச்சி எங்க பண்ணணும்னா உள்ளுக்குள்ள பண்ணணும். உள்ளுக்குள்ள முருகன் இருக்காரான்னு தேடுங்க. அதுக்கப்புறம் திருப்பதியில இருக்காரா திருத்தணியில இருக்காராங்கிற வெளியே தேடலாம், அப்ப வச்சுக்கலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கிறது பெருமாள் தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. முருகன் கோவில் இருந்திருக்கலாம், பக்கத்தையே காளகஸ்தி இருக்குது, பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா நிறைய அம்பாள் கோவில் நிறைய இருக்கு. முருகன் கோவில் இருந்திருக்கலாம், காலப்போக்குல அது தெரியாம போயிருக்கலாம். ஆனா அங்க வந்து பெருமாளுடைய சாநித்தியம் தான் இருக்குங்கிறது சாட்சி எத்தனையோ ஆழ்வார்கள் பாசுரம் பாடி இருக்கிறாங்க, மங்களாசாசனம் பண்ணி இருக்கிறாங்க, ராமானுஜர், இந்த மாதிரி எத்தனையோ வைணவ பெரியவர்கள் எல்லாம் அங்கு கொண்டாடி இருக்கிறார்கள். அதனால நம்ம எந்த விதமான சர்ச்சையும் இல்லாம திருப்பதி போனீங்கன்னா பெருமாள்னு நினைச்சு வழிபடுங்க, பெருமாளாத்தான் தெரிவார். இல்ல எனக்கு ஒத்துக்கல முருகனாத்தான் தெரிகிறாருன்னா அவர் முருகனாத்தான் தெரிவார். ஏன்னா சதாசிவ பிரம்மேந்திராளுக்கு ஒரு மிகப்பெரிய மகான் அவர் சதாசிவ பிரம்மேந்திரார். ஒரு புத்து அவருக்கு கருமாரியா காட்சி கொடுத்தது. நம்ம சாதாரணவனுக்கு அது புத்து, இன்னொருத்தனுக்கு சதாசிவ பிரம்மேந்திராள் மாதிரி இருக்கக்கூடிய ஞானிகளுக்கு அது கருமாரியா காட்சி தருது.
பார்வை எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் நம்மளுக்கு தெரியும். நீங்க என்னதான் விழுந்து விழுந்து கும்பிட்டு நேரா போய் எதுவுமே மனசுக்குள்ள இல்லைன்னு பாத்தீங்கன்னா உள்ள பார்த்தா அது கல்லாத்தான் தெரியும். ஆனா வெளியே இப்ப சமீபத்துல கூடி ஒரு அரசியல் பிரபலம் சொன்னாங்க, எனக்கு உள்ள போனா எனக்கு எதுவுமே தெரியல, சிலைதான் தெரிஞ்சது. அது உங்க பிரச்சனை. ஆனா பக்தியோட போய் நிக்கிறவனுக்கு தன்னை எரியாம கண்ணீர் வரும். அந்த ஏன் வந்து அலங்காரம் பண்ணி பாக்குறான், ஏன் இவ்வளவு தூரம் பாக்குறான், ஒரு குழந்தைக்கு ஏன் நம்ம அலங்காரம் பண்ணி பாக்குறோம், அது எப்படி இருந்தாலும் குழந்தை அழகாத்தான் தெரியும். எது கிடைச்சாலும் ஏன் அலங்காரம் பண்ணி பாக்குறோம்? அந்த அழகுபடுத்தி பாக்குறது நம்மளுக்கு ஒரு திருப்தி. அந்த மனசோட எந்த கோவிலுக்கும் போங்க, உங்களுக்கு முருகன் தான் தெரிவாருன்னா நிச்சயமா முருகன் தான் தெரிவார்.
Okay sir. Sir அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில பேர் சொல்லுவாங்க சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரிதான் சிலருக்கு என்னதான் கோவிலுக்கு போனாலும் அவங்களுக்கு அது வெறும் சிலையா கற்சிலையா தான் தெரியும். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் கடவுளை கும்பிட மாட்டேன், நான் ஆனா நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், செல்வ செழிப்பா இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா ஒரு சில பேர் இந்த படத்துல சொல்ற மாதிரி நானும் 6 வேளை பூஜை செய்யறேன், தினமும் கடவுளை கும்பிடுறேன், ஆனா எனக்கு கஷ்டம் மட்டும்தான் வருது அப்படின்றாங்க.
ஆமா.
இப்படி ரெண்டு முரணான கருத்துக்கள் இருக்கும் பொழுது கடவுள் இந்த இடத்துல இருக்காரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணுமா, இல்ல கடவுள்ன்ற ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணுமா சார்?
கடவுள் இருக்குன்னு சொன்னாலும் இல்லைன்னு சொன்னாலுமே அதுக்கு இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கடவுள் இருக்கிறாருன்னு சொல்றவருக்கு கடவுள் ப்ரூவ் பண்றதும் கிடையாது. கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க கிட்ட போய் நான் இல்லைன்னா அவர் ப்ரூவ் பண்றது கிடையாது. அதனாலதான் என்னன்னா, நம்ம தமிழ் பாட புத்தகத்துல கூடி படிச்சிருப்போம், உளதென்றுரைக்கின் உளதேயாம் அப்படின்னு ஒரு இருக்குன்னு சொன்னா இருக்கு, இல்லைன்னு சொன்னா இல்லை. அப்ப இந்த விஷயத்தை இப்படி பார்த்தோம்னா அப்ப கும்புறவங்களுக்கெல்லாம் அர்த்தமே இல்லாம போயிருமேன்னு ஒரு கேள்வி வரும். இதுல சைவ சித்தாந்தம் தெளிவா ஒரு பதில் சொல்லுது. எப்போ ஒரு மனுஷன் விழுந்து விழுந்து சாமி கும்பிடுவான் அப்படின்னா, எப்ப பிரச்சனை அதிகமா இருக்கோ அப்பதான் கும்பிடுவான்னு அர்த்தம். இது ஓப்பனா சொல்ல வேண்டிய விஷயம். யாருமே வந்து கோயில்ல போய் முக்தி கொடுன்னு யாருமே கேட்கறது இல்லை. இத்தனை லட்சம் பேர் போறாங்க, முருகா எனக்கு முக்தி கொடுன்னு கேட்கறதில்ல. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கு, என்னன்னா முக்தினா செத்து போனதுக்கு அப்புறம் வர்றதுன்னு நினைச்சுக்கிறாங்க. அது அப்படி கிடையவே கிடையாது. அதனாலதான் நிறைய பேர் முக்தி கொடுன்னு கேட்கறதே இல்லை. அப்படின்னா இந்த ஒரு விஷயத்துலதான் கர்மான்னு ஒரு விஷயம் வேலை செய்யுது. கர்மவினை காரணமாக தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அமைகிறது. அவன் கோடீஸ்வரனா இருக்கிறானா போன ஜென்மத்துல ஏகப்பட்ட புண்ணியம் பண்ணி இருக்கிறான், அதனால கோடீஸ்வரனா இருக்கான். இப்போ ஒருத்தனுக்கு ஏழையா இருக்கிறான் அப்படின்னா காரணம் என்ன, ஒரு போன ஜென்மத்துல யாருக்கும் எதுவும் கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு அர்த்தம். மனசு இந்த கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக தான் இந்த பிறவி. இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், இந்த கர்மா கர்மான்னு சொல்றாங்களே, அது எப்படி ஆக்டிவேட் ஆகுதுன்னு இன்ன வரைக்கும் யாருமே சொல்லல. சைவ சித்தாந்தம் தெளிவா சொல்லுது அது எப்படி வந்து ஒரு மனிதனுக்கு கர்மா ஒட்டிக்குது அப்படின்னு. ஒண்ணு இல்ல, இந்த உடம்புக்குள்ள உயிருங்கிற ஒரு விஷயம் வந்து உள்ள போகும்போதே, ஒரு தாயினுடைய கருவையில ஒரு சிசு ஜனிக்கும் போதே அது கூட ஒரு விஷயம் ஒட்டிக்குது. அந்த என்ன விஷயம்னா மனசுன்னு அர்த்தம். இந்த மனசு என்னன்னா போன ஜென்மம், அதுக்கு முந்தின ஜென்மம், என்னென்ன karma எல்லாம் இருக்கோ அதையெல்லாம் அதை பதிவு பண்ண ஒரு கேசட் அது. அது என்னன்னா பிறந்து ஒரு வருஷம் வரைக்கும் ஒரு குழந்தைக்கு அந்த மனசு இதாகாது. அதனாலதான் குழந்தை அழுகுதுன்னு வைங்க, அதுக்கு என்ன சொல்லுவோம்? பசிக்குதுன்னு சொல்லுவோம், இல்லைன்னா உடம்பு சரியில்லை. ஆனா சில சமயம் பார்த்தீங்கன்னா குழந்தை காரணமே இல்லாம சிரிக்கும். ஏன் குழந்தை சிரிக்குது? அதுக்கு ஏதோ ஒரு விஷயம் புரியுது, போன ஜென்மத்தினுடைய ஏதோ ஒரு விஷயம் தொடர்பு இருக்கு. அப்ப இந்த karma ஒரு வயசுக்கு மேலதான் அதனை ஆக்டிவேட் ஆகுது. அப்போ இந்த karma படிதான் ஒருத்தனுடைய வாழ்க்கை மேம்பட்டுக்கிட்டே இருக்கு. மேல போறதும் கீழே இருக்கிறது எல்லாமே கர்மாவனாலதான். ஆனா அப்படியே கடவுள் விட்டுருவாரான்னு கேட்டா அப்படியெல்லாம் விட மாட்டார். கடவுள் அது கூட இன்னொரு விஷயத்தையும் கொடுத்துட்றாரு. என்னன்னா, அதனாலதான் வள்ளுவர் சொன்னார் என்னன்னா, தெய்வத்தால் ஆகாதெனினும் தன் மெய் வருத்த கூலி தரும்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. அப்ப வள்ளுவர் ஏன் அதை சொல்றாரு அப்படின்னா, முயற்சி பண்ணுனா அந்த முயற்சி எதுனா நம்மளால் ஆகிற முயற்சி இல்லை, பக்தியினால் karma மாற்றப்படும். karma மாற்றப்படும். இப்ப நீங்க கேட்டீங்களா, முதல் கேள்விக்கு பதில் சொல்றீங்க. ஏன் கடவுளை கும்பிடாதவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க? அவங்களுடைய புண்ணிய பலம் இருக்கிற வரைக்கும் அது இருந்து கொண்டே இருக்கும். பிரச்சனை இல்லாத ஒரு மனுஷன் இந்த உலகத்துல ஒருத்தன் கிடையவே கிடையாது. அது அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. அப்ப அந்த புண்ணிய பலம் இருக்கிற வரைக்கும் அவங்க வந்து நல்லா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் தோணும், இவங்களுக்கு நல்லா இல்லாத மாதிரி ஒரு தோற்றம். இது அத்தனையுமே வந்து இல்யூஷன். அப்ப இது மாறணும்னா என்னன்னா, நான் நல்லா இல்லைன்னு ஃபீல் பண்ற அத்தனை பேருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு துணை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னா அது பக்தி. கடவுள் மேல, முருகன் மேல எவ்வளவு தீவிரமான பக்தி வைக்கிறீங்களோ அது நிச்சயமாக காப்பாற்றப்படும். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இது நான் சொல்லல, அருணகிரிநாதர் சத்தியமிட்டு சொல்றார். ஓலையும் தூதரும் கண்டு திண்டாதல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே கந்தவேல்ங்கிறார். அதுல சொல்றாரு, ஓலையும் தூதர்னா என்னன்னா மரண பயம்ங்கிறார். மரண பயம்னா நீங்க எல்லா பயத்தும் உள்ள போட்டுக்கலாம். கடன் பயம், நோய் எல்லாத்தையும் நீங்க வச்சுக்கலாம். அதனாலதான் சொல்றோம் மரண வேதனைன்னு சொல்றோம். இந்த மரண வேதனை தீரணும்னா அருணகிரிநாதர் சொல்றார், ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே கந்தவேல்ங்கிறார். யாருக்கு இந்த கேள்வி வரும்னா அரைகுறை பக்தி நம்பிக்கையில் இருக்கவங்களுக்கு தான் இந்த கேள்வி வரும். இப்ப எனக்கு கஷ்டம் வருதா? ஆமா வருது, இல்லை என்ன இப்ப என்னுடைய karma அனுபவிக்க வேண்டியன்னு இருக்கு. இந்த அக்செப்டன்ஸ்னு ஒரு லெவல் வருது பாருங்க, அதுதான் உண்மையான பக்தி. என்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில ஆமா நான் ஒத்துக்கிட்டேன், அதை ஏத்துக்கிற முருகா, இதை தாங்கிக்கூடிய சக்தியும் இதை அனுபவிக்கக்கூடிய வழியும் நீ எனக்கு கொடுத்திருக்கிற. ஆனா ஒன்னே ஒண்ணு, நீ என்ன கொடுத்தாலும் உன்னை மறக்க மாட்டேன், உன்னைய வந்து நான் வழிபடுறதை நிப்பாட்ட மாட்டேன், முருகான்னு சொல்றத ஒருபோது இந்த நாக்கு நிப்பாட்டாதுன்னு யாரு திடகாத்திரமா நிக்கிறாங்களோ அவங்களுக்கு முருகன் நிச்சயமாக கர்மாவை அளிப்பார். அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ஓகே. அதே மாதிரி இப்ப நிறைய கோவில்கள் நம்ம பேசிட்டு இருந்தாலும் எல்லாருமே வந்து ரொம்ப தீவிரமா வழிபடுறது 2 முருகன் கோவில் தான். ஒண்ணு வந்து பழனி, ரெண்டாவது பாத்தீங்கன்னா திருச்செந்தூர். திருச்செந்தூர்ல கடவுள் வந்து நம்ம கண் முன்னாடி பேசுறாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா,
இப்ப சமீபத்துல திருச்செந்தூர்ல ஏதாவது அதிசயம் நடந்ததா சார்?
ஒரு அதிசயம், நாளெல்லாம் அதிசயம்தான் செந்திலாண்டவன்.
திருச்செந்தூர்னு சொன்னாலே இப்ப கூடி சொல்லும் போதே எனக்கு பேச வர மாட்டேங்குது. அவ்வளோ கூடிய பேசுற தெய்வம் திருச்செந்தூர் ஆண்டவன் தான். நிறைய பேர் சொன்னாங்க, இல்ல சார் அந்த கோயில் எனக்கு இருக்கு, அந்த கோயில் எனக்கு இருக்கு அப்படின்னா, திருச்செந்தூர்ல சமீபத்துல நடந்த அதிசயம்னு சொன்னா, பேசாத பிறவி ஊமை பேசினார். பேசாத பிறவி ஊமை பத்திரிகை செய்தியா கூடி இது வந்தது. குமரகுருபரர் தான் அந்த காலத்துல வந்து முருகனுடைய அருளால பேசினாருன்னு ஒரு செய்தி இருந்தது. பிறவி ஊமை சமீபத்துல பேசினார். அதுக்கப்புறம் இன்னொரு நம்ப முடியாத ஒரு அதிசயம் என்னன்னா, ஒரு அம்மாவனுடைய கேன்சர் நோய், எனக்கு அந்த அவங்க வந்து அவ்வளோ தெளிவா அவ்வளோ விளக்கமா அவ்வளோ பெரிய மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. கேன்சர் நோயை முருகப்பெருமான் குணப்படுத்தி இருக்கிறார். மூணாவது, வறுமையின் பிடியில இனிமேல் பிழைக்கிறதுக்கே வழி இல்லைன்னு நினைச்ச ஒரு குடும்பம் இன்னைக்கு அவ்வளவு செல்வ செழிப்பா இருக்கிறாங்க. அத்தனைக்குமே சான்று இருக்குது. லட்சோப லட்சம் மக்களுடைய வாழ்க்கையை அனுதினமும் முருகப்பெருமான் மாத்திக்கிட்டே இருக்கிறார். இவ்வளவு தூரம் இருக்கக்கூடிய அதுல வந்து இன்னொருத்தங்க சமீபத்துல எனக்கு சொன்னாங்க என்னன்னா, அங்க முருகனை தொட்டு பூஜை பண்ணக்கூடிய அடியார்கள் வந்து எப்படி சிதம்பரத்துல வந்து தில்லைவாழ் அந்தணர்கள்னு சொல்றோமோ அதே மாதிரி முருகனுக்குன்னு பாத்தியப்பட்ட அர்ச்சகர்களுடைய குடும்பம் அங்க இருக்கு. அங்க ஒருத்தங்களுக்கு கடைசி வரைக்கும் குழந்தையே பிறக்காதுன்னு எல்லா டாக்டரும் சொல்லி முருகன்ட்ட பூஜை பண்றவங்க அவங்களுக்கு குழந்தை பிறந்த அதிசயத்தை அவர் அவ்வளவு கண்ணீர் மல்க சொன்னார், எனக்கு முருகன் தான் அந்த பிச்சையை போட்டான் அப்படின்னு. இந்த அதிசயம் அப்படிங்கிறது ஒரு நாள் நீங்க ஒண்ணு இல்ல, நீங்க போய் திருச்செந்தூர்ல இருக்க பக்தர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த அதிசயம் எப்படி நடக்குதுன்னா, நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, எனக்கு மட்டும் தான் அப்படி நடந்திருக்கான்னு இல்ல, நிறைய பேர் என்னன்னா திருச்செந்தூர் வரணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டாருன்னா ஏதாவது ஒரு விஷயத்தின் மூலமா திருச்செந்தூருக்கு இழுத்துட்டு வந்துடுறாரு, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்ப இத்தனை லட்சம் பேர் போறாங்கல்ல, ஆனா ஒரு சிலருக்கெல்லாம் நடக்கவே மாட்டேது. என்னன்னா நடக்கும், ஆனா பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம், ரொம்ப ரொம்ப பொறுமை அவசியம். எனக்கு கனவு வரல சார், நான் போல, எனக்கு முருகன் கூப்பிடல, கூப்பிடலனாலும் நான் சொல்றது என்னன்னா போயிட்டு வாங்க, உங்களுக்கு தோணுதா போயிட்டு வாங்க. என்னைக்காவது ஒரு முருகப்பெருமான் நிச்சயமா ஒரு அறிகுறி காட்டுவார். அந்த அறிகுறி தான் அதிசயம். கனவுல முருகப்பெருமான் வருவார். அது திருச்செந்தூர்ல அடிக்கடி நடக்குது, அடிக்கடி நடக்குது. அந்த சண்முகருடைய நான் சமீபத்துல கூடி சொல்லியிருந்தேன், ஒரு எருமை மாட்டுக்கு முக்தி கொடுத்திருந்தார் அப்படின்னு. இது மாதிரி எத்தனையோ அதிசயங்கள் அனுதினமும் நடந்துகிட்டே இருக்கு. அதுக்கு மிகப்பெரிய சான்று என்னன்னா, அங்க இருக்கிற கடற்கரை சமீபத்திலேயே கோயில் இருக்கு. எல்லா ஊர்லயும் பாருங்க, கடற்கரைக்கு மேல கோயில் கட்டலாம். சுவாமியினுடைய சன்னதி பாத்தீங்கன்னா தோண்டி அவர் கிட்டத்தட்ட ஒரு 2 அடி 3 அடிக்கு கீழே இருக்கும், இறங்கித்தான் போற மாதிரி இருக்கும். இது மாதிரி வீரபாண்டிய கட்டபொம்மன் காலத்துல தொட்டு அதுக்கப்புறம் அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும், ஏன் முருகப்பெருமானுக்கு வேர்க்குமான்னு ஒரு கலெக்டர் கேட்டான், முருகப்பெருமானுக்கு ஏன் விசிறீங்க வேர்க்குமான்னு கேட்டோம்னா, ஆமா வேர்க்கும்னு கண்ணு முன்னாடி வேர்த்துது. திருச்செந்தூர் முருகனுக்கு வேர்க்க அவன் பயந்து போய் அப்பவே முருகன்ட்ட சரணாகதி அடைஞ்சு அத்தனை வெள்ளி பொருட்கள் வாங்கி கொடுத்துருக்கிறான். இன்னைக்கு அந்த வெள்ளி பொருட்கள்லாம் அந்த வெள்ளைக்கார துறை பேர்ல இன்னைக்கும் திருச்செந்தூர்ல இருக்கு. இது மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம்.
இன்னொன்னு சொல்றேங்க, திருச்செந்தூரினுடைய பன்னீர் இலை விபூதி, அதை சொல்லாம இது பண்ண முடியாது. சமீபத்துல ஒருத்தவங்க வந்து பன்னீர் இலை விபூதி வந்து இப்ப நிறைய பேர் ஆன்லைன்ல கிடைக்குது, அது வாங்கலாமா, ஆன்லைன்ல எல்லாம் கொடுக்குறாங்க, அதை வாங்கலாம்.
ம்.
நான் சொன்னேன், இந்த பன்னீர் இலை விபூதிங்கிறது எப்படின்னா, இப்ப நீங்க நிறைய காஞ்சி மகா பெரியவர் வந்து பெரிய பெரியவர் இருக்கும்போது போய் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் திடீர் திடீர்னு கூப்பிட்டு பிரசாதம் கொடுக்க மாட்டார். யாராவது ஒருத்தரை கூப்பிட்டு கொடுத்துருவார். அப்படின்னா என்னமோ அங்க வேலை செய்ய போகுதுன்னு அர்த்தம். நீங்க திருச்செந்தூர் போங்க, நீங்க ஆர்டர் பண்ணி வாங்குறது நான் அவங்கவுங்க விருப்பம். ஆனா திருச்செந்தூர் போய் தானா உங்க கையில பன்னீர் இலை விபூதி வரும். உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, எனக்கு சமீபத்துல ஒரு அம்மா வந்து அவங்க குழந்தைக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை. குழந்தைய வந்து டாக்டர்லாம் வந்து நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனா அந்த குழந்தைக்கு திருப்ப திருப்ப உடம்பு சரியில்லாம போகுது. ஹாஸ்பிட்டல்ல ஸ்கூல்ல இருக்க வேண்டிய குழந்தை பாதி நாள் ஹாஸ்பிட்டல்ல இருக்கு. அப்ப நான் கேட்டாங்க, நான் சொன்னேன் திருச்செந்தூர்ல போய் ஒரு நைட்டு தங்குங்க. இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல தங்குறாங்க. தங்கி இருக்கும்போது நைட்டு சண்முக கவசமும் வேல்மாறலும் திருப்புகழும் பாடுங்க. மறுநாள் காலையில விஸ்வரூப தரிசனம்னு ஒண்ணு உண்டு சுவாமிக்கு, ரொம்ப விசேஷமானது. ஒரு கோயில்ல பார்க்க வேண்டிய தரிசனம் ரெண்டு, ஒண்ணு விஸ்வரூப தரிசனம், இன்னொன்னு பள்ளியறை பூஜை, நிச்சயமா பார்க்கணும். நான் சொன்னேன் 3 தரிசனத்தையும் பாருங்க, கிட்டத்தட்ட 6 கால பூஜை நடக்கும், 6 கால தரிசனத்தையும் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். போய் பண்ணாங்க. அந்த அர்ச்சகர் உள்ள போயிட்டு வரும்போது என்ன பண்ணியிருக்காங்க, முருகன் கையில ஒரு மாலை ஒண்ணு இருந்திருக்கு. அந்த மாலை அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் இருங்கன்னு சொல்லிட்டு அந்த ரொம்ப நேரம் நிக்க வச்சு உள்ள இருந்து வந்து பன்னீர் இலை விபூதி அந்த குழந்தைக்கு கொடுத்துருக்கிறார். இன்னைக்கு அந்த குழந்தை நல்லா இருக்கு. எந்த விதம் ஹாஸ்பிட்டல் போறதே நிப்பாட்டிட்டாங்க, ஹாஸ்பிட்டல் போறதே நிப்பாட்டியாச்சு.